ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் வரப்போகுதுங்க. நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் ABCD malt கூட பார்த்துருக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி ABCD juice தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸுங்க. இந்த ஜூஸ் உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர யார் வேணாலும் குடிக்கலாம். ஏன்னா இதில் எந்த சுகரும் நம்ம ஆட் பண்ண போகிறதே இல்லைங்க. நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நீங்கள் வந்து இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜூஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நான் முதல்ல ஒரு கேரட் வந்து எடுத்துருக்கேங்க. இங்கே வந்து இந்த மாதிரி கேரட்டு தான் வந்து கிடைக்கும். அதனால் அந்த கேரட்டை எடுத்துகிட்டு நாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா மேலே இருக்கக்கூடிய அதை மேலே வந்து நம்மளுக்கு எப்பயுமே வந்து அது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி போட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அளவு தாங்க வந்து எடுத்திருக்கேன், ரொம்ப எடுக்கலை. நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேரட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம நார்மல் நம்ம ஊரில் எல்லாம் விளையக்கூடிய கேரட்டோட கொஞ்சம் வித்தியாசமாக வந்து இருக்கும். இப்போ நாம் இந்த மாதிரி கேரட்டில் உள்ள மேல் உள்ள தோலெல்லாம் வந்துட்டு இந்த கத்தியை வச்சு நம்ம லைட்டாக சுரண்டி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு அந்த தோலெல்லாம் வந்து நீங்கிரும். இப்போ அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன சின்ன பீஸ்களாக வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும். அதனால தான். இல்லை அப்படின்னா நீங்கள் கேரட் துருவலில் கூட துருவி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரொம்ப சின்ன பீஸுகளாக தான் வந்து கட் பண்ணிட்டேன். எனக்கு பாதியே வந்து போதுங்க. உங்களுக்கு நிறையா இருந்துச்சு அப்படின்னா, நிறையா பேர் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையா கூட வந்து எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே கலர் வந்து நம்ம ஊர்லலாம் ரெட் கலரில், இந்த நம்ம ஊர்லலாம் ஆரஞ்சு கலரில் தான் வந்துட்டு இந்த கேரட் வந்து இருக்கும். இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மாதிரியே வந்து இருந்தது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நான் அந்த கட் பண்ணி வச்ச கேரட்டை வந்து கொஞ்சம் லைட்டு வந்து சூடு வரட்டும், அது வரைக்கும் நல்லா வந்து கொஞ்சம் கரண்டி விட்டு கிளறி விட்டுக்கலாம். நம்மளுக்கு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவு வந்து பால் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் பால் தான் வந்து இதில் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இந்த பாலை ஊற்றுனதுக்கு அப்புறமா இது நல்லா வந்து வேகணும். இந்த கேரட் வந்து வேகிற வரைக்கும் நம்ம பாலை வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ நம்ம சுகருக்காக ஒரு 4 டேட்ஸ் மட்டும் நான் வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து ரெண்டையும் வந்து அவிய வச்சிடலாம். இல்லை நீங்கள் வந்து டேட்ஸ் வந்து நிறையா போட்டிங்க அப்படின்னா ஊற வச்சுருங்க. நான் வந்து ஊற வைக்கல, அப்படியே டேரெக்டாக தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வேகட்டுங்க. வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். நல்லா வெந்துருச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நாம் வந்து மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம ஊர் கேரட்டாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ நாம் இந்த கேரட்டில் நல்லா, இந்த கேரட்டில் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம கேரட் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்களுக்கு கூட ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, கேரட் அப்படின்னாவே நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் வந்து பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து இதை வந்து நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சிடலாம். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு தனியாக இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து நான் கட் பண்ணி வச்ச ஆப்பிளையும் அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மாதுளம்பழம். இது நிறையா வந்து சேர்க்கக்கூடாது, நம்ம கொஞ்சமாக தான் வந்து சேர்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இது ஜஸ்ட்டு வந்து உள்ளே போட்டது அப்படின்னா உள்ளே குழந்தைங்க வந்து குடிக்கும்போது அதை மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அது ஃபுல்லாக நீங்கள் நிறையா போட்டிங்க அப்படின்னா அது மட்டுமே உள்ளே இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ இதையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச அதை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிட்டு இது நல்லா வந்து அரைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வந்து இதே பச்சை, அதாவது அவிய வைக்காமல் வந்து நம்ம காய் எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இதே நல்லா அவிய வச்சுட்டு செய்யும்போது இன்னுமே நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நாம் கலந்து வச்ச அந்த ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, அது கூடயே வந்து ஊற்றிடலாங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான ஐஸ் க்யூப் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. ஐஸ் க்யூப் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குடிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஐஸ் க்யூப்லாம் வந்து எடுத்து போடுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா கொஞ்சம் குளிர்ச்சியாக வந்து இருக்கும். எல்லாம் வந்து போட்டாச்சு. ஃபைனலாக வந்துட்டு இந்த சின்ன நம்ம ட்ரை பப்பாயா இருக்கு இல்லையா, அது வந்து தூவி விட்டுட்டு சாப்பிட்டா அது வந்து அடிஷ்னல் தான். அது வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேண்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. Okay, bye.